Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ்கிட்ட போயிட்டு மலர் வந்து, தமிழ் இதுக்கு மேலே என்னால் உண்மையை மறைக்க முடியாது, வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சொன்னாங்க இந்த விஷயத்தை வந்து நம்ம தமிழ்கிட்ட இருந்து மறைக்கணும்னு சொல்லிட்டு நானும் நினைச்சேன், ஏன்னா உன்னுடைய வாழ்க்கையை நினைச்சேன். ஆனால் எனக்கு இப்போ வேற வழி தெரியல, இப்போ உன்கிட்ட நான் உண்மையை சொல்கிறேன், ஆனால் அதை நீ எப்படி எடுத்துக்க போறன்றது எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அக்கா என்னாச்சு, எதுக்காக இப்படி வந்து பேசிட்டு இருக்கீங்க? என் வாழ்க்கைக்கு என்ன, என்னுடைய மாமா இருக்க வரைக்கும் என்னுடைய வாழ்க்கை ரொம்பவே நல்லாவும் இருக்கும், சந்தோஷமாவும் இருக்கும், அப்புறம் எதுக்காகக்கா நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி பேசுறாங்க. இல்ல தமிழ் அதை வந்துன்றாங்க. முதல்ல என்னாச்சு, எதுக்காக நீங்க இவ்வளோ வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. உங்ககிட்ட நான் எப்படி இதை சொல்றதுன்னு எனக்கு தெரியல, முதல்ல என்னாச்சு சொல்லுங்கன்றாங்க. இப்படி ஒரு நிலைமை உனக்கு வர நான் எதிர்பார்க்கவே இல்லை, உன்னுடைய வாழ்க்கை இப்ப என்ன நிலைமையில இருக்கணும் அதை என்னால எப்படி சொல்றதுன்னு தெரியலன்னு சொல்லி ரொம்பவே வருத்தமா பேசிட்டு இருக்காங்க. உடனே தமிழ் பயந்து போறாங்க. அக்கா என்னக்கா ஆச்சு, முதல்ல என்ன நடந்ததுன்றத சொல்லுங்க, அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சொல்றாங்க. உன்னுடைய புருஷன் உனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாரு, என்ன சொல்றீங்க? இங்க பாருங்கக்கா, நீங்கன்றதுனாலதான் நான் இவ்வளோ பொறுமையா பேசுறேன், அதுவே நீங்க இல்லைன்னா, அதாவது இந்த விஷயத்தை பத்தி என் புருஷன் எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்றாருன்ற விஷயத்த சொல்லியிருந்தா நடக்கிறதே வேறன்னு சொல்லி பயங்கர கோபப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. தமிழ் வந்து மலர் சொன்னதையும் நம்பாத தமிழ் ரொம்பவே கான்பிடென்ட்டா இருக்காங்க. இப்ப தமிழோட நிலைமை என்ன ஆக போகுதுங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.